ஏஷியன் ஆர்ட்ஸ் மியூசியம் போயிருந்தேன். அதுக்கு வந்து தேர்ட்டி ஆ தேர்ட்டி இல்லை சம்திங் டுவெண்ட்டி சம்திங் ஏதோ பே பண்ணோம். ஃபேமிலியாக இருந்தால் கொஞ்சம் கன்செஷன் பண்ணுறாங்க, குழந்தைங்களோட இருந்தால். கப்புள்ஸுக்கு பண்ண மாட்டாங்களாம்.
எப்போ எவ்வளோ பெருசு, வா ஐயா தலை சுற்றுது, அவ்வளோ பெருசாக இருக்குது.
இல்லை இல்லை புஷ்பாவில் வந்து இன்னொரு மரம் சொல்லியிருப்பார், அது என்னது கருஞ்சந்தனமாக ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். விழுது ஆலமரம் மாதிரியே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் விழுது அப்படியே ஒரு யானையோட கால் மாதிரி இருக்குது பாருங்க. என் கைக்கும் அதுக்கும் எவ்வளோ சைஸ் பாருங்க. ரம்புட்டான் இவ்வளோ பெருசாலாம் இருக்காது, பஞ்சு போல் இருக்குது. கொச்ச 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 கொச்சன்னு டென்ஸாக உள்ள ஆளுங்க ஒளிஞ்சா கூட நம்மளால கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு. உபயம்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் போடுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே வந்து இன் லவ்விங் மெமரி. ஆனால் இந்த இடத்துல அது மாதிரி எதுவுமே இல்லை. அதுதான் ஒரு உண்மையான ஃபேக்ட், ஓகேங்களா? ஃபோர்டீன் யூஎஸ்டி இதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்களா, எனக்கு தெரிஞ்சு ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதான் ரெண்டு பேர் உட்கார்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய இலைங்க அது. அலோவேரா பாருங்க எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ எப்படி வளர்ந்துருக்குல்ல, முரட்டுத்தனமாக இருக்குது. அழகாக இருந்துச்சுங்க. இதுங்க எப்படி ஓப்பனாக சூப்பராக விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கே. நியூசிலாந்து போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு வந்துடுவோம் என்னன்றீங்க? அதுதான் நமக்கு பக்கமாக இருக்குது இப்போ. சான் பிரான்சிஸ்கோ தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு இல்லை, இங்கே பாருங்க சான் பிரான்சிஸ்கோ பொட்டானிக்கல் கார்டன் வந்துட்டோங்க. இதுதான் நம்ம உள்ளே இவ்வளோ நேரம் நடந்து வந்தோம் பார்த்தீங்களா, Gardens of Golden Gate Park இதான் போட்டிருக்காங்க பாருங்க. கொட்டை எழுத்துல எல்லாம் தெளிவாக போட்டாங்க. நான் இப்போ பார்ப்போமா எவ்வளோ பெருசு இருக்குன்னு இந்த பொட்டானிக்கல் கார்டன்.
This is this is you know enrichment day. We're seeing plants. Let's see. And I have
மக்களே இங்கே பாருங்க, கடைசியாக வந்து பொட்டானிக்கல் கார்டன் உள்ள வந்துட்டோம். ஒருத்தருக்கு வந்து ஃபோர்டீன் டாலர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபேமிலியாக இருந்தால் கொஞ்சம் கன்செஷன் பண்ணுறாங்க, குழந்தைங்களோட இருந்தால். கப்புள்ஸுக்கு பண்ண மாட்டாங்களாம், குழந்தைங்களா இருக்கவங்களுக்கு தான் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த மேப் இருக்குது, இதை ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா எவ்வளோ நேரம் ஆகும் ஆகும்னு அவர்கிட்ட கேட்டேன். அங்கே இருக்கவர்கிட்ட ஸ்டாஃப் கிட்ட. அவர் வந்து ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகுன்றாரு. நம்ம பொறுமையாக நடந்தோம்னா ரெண்டு மணி நேரம் கூட ஆகலாம். முடிஞ்ச அளவு கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம நெக்ஸ்ட் லொக்கேஷன் போயிடுவோம், ஓகேங்களா? உள்ளே போவோம், என்னென்னலாம் இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. எல்லாமே பாருங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்குது, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்குது. அவங்களாம் இந்த எஜுகேஷன் டூர் மாதிரிலாம் வந்திருப்பாங்க போல், வேறு வேறு கவுண்டில இருந்தெல்லாம். அவங்களாம் வந்து இப்படி தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி போவோம் உள்ள வாங்க.
உள்ளே நமக்கு என்னென்ன சர்ப்ரைஸாக இருக்கோ தெரில. ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு அப்படி இப்படின்னு மெடிடரேனியன் சொல்லி வேறு வேறு ரீஜன்லாம் இருக்குன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அந்தந்த ஊரில் எப்படி எப்படிலாம் இருக்குமோ அது எல்லாமே இங்கே டிஸ்பிளேல வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நேற்று போகும்போது எப்படி இருந்ததை நான் இப்போ சொல்கிறேன் இருங்க. இப்படி நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கும்போது நான் நேற்று மியூசியம் போனேன்ல, அந்த இடத்தாண்ட என்னது ஏஷியன் ஆர்ட்ஸ் மியூசியம் போயிருந்தேன். அதுக்கு வந்து தேர்ட்டி ஆ தேர்ட்டி இல்லை சம்திங் டுவெண்ட்டி சம்திங் ஏதோ பே பண்ணோம். இதுக்கு வந்து ஃபோர்டீன் தான். ஆர்ட் மியூசியம் நல்லா இருந்துச்சு. அந்த இடத்தாண்ட வந்து ஏஷியான்னு போட்டதுனால ஒரு ஒரு கண்ட்ரியுமே, அதாவது இந்தியாவுக்கு தனி, அதுக்கப்புறம் பாகிஸ்தான், டிபெட்டு, இது மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு நாட்டுக்குமே என்னென்ன ஸ்பெஷல் அந்த மாரி கலெக்ஷன்ஸ்லாம் தனித்தனியாகவே ஒரு ஒரு செக்ஷனாக வச்சுருந்தாங்க. ஜப்பானுக்குலாம் நிறைய இருந்தது, சைனாக்கும் எக்கச்சக்கமாக இருந்தது, இந்தியாவுக்கும் அதுக்கு ஈக்குவலாகவே இருந்தது. செமையாக இருந்துச்சுங்க. அதேமாரி அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இப்போது நம்ம இப்போ போயிட்டுருக்க இந்த botanical garden, San Francisco botanical garden வந்து நல்லா சூப்பராக இருக்குது. உள்ள உள்ள இந்த அஃபிஷியலாக உள்ளே வரதுக்கு முன்னாடியே நம்ம வர வழியில் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். இது இன்னும் பீஸ்ஃபுல்லாக செமையாக இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்குல்ல. ம் சரி, அப்படியே உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். வாங்க, எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு வந்துட்டுருக்கேன். வாங்க போவோம். இப்படி நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்க, கார்டன் ஆஃப் ஃப்ராக்ரன்ஸ். இந்த சைடு ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துடுவோம். மணமணக்கும் போல்.
Garden.
நம்ம இப்படி காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. ஒரு சில இடத்தாண்ட கிராஸ் ஆகும்போது ஸ்மெல்லு கொஞ்சம் வருது. ஆனால் பயங்கரமாலாம் அப்போல்லாம் மணக்க மணக்கெல்லாம் எதுவும் இல்லை. வித்தியாசமான ஃப்ளவர்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது போகிற வழியிலலாம். இங்கே பாருங்க, நம்ம நண்பர்கள் எல்லாமே அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ அழகாக இருந்துச்சுங்க. இதுங்க இப்படி ஓப்பனாக சூப்பராக விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக மனநிறைவாக இருந்தது பார்க்கறதுக்கு. நீங்களும் கொஞ்ச நேரம் பாருங்கள். நம்ம அந்த ஃப்ராக்ரன்ஸ் ஏரியாவை கடந்து அப்படியே இப்படி நம்ம வெளில வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய இந்த மாதிரி வாத்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. வாத்தா வேற ஏதாவது கழுத்து நீளமாக இருக்குது, அதனால தான் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் நமக்கு. எல்லாமே ஒரே கலரில் இருந்துச்சு பாருங்க.
I don't want to be Mackenzie.
பயப்படவே இல்லை, நமக்கு இவ்வளோ பக்கத்தில் நிற்கிது. சூப்பர்ல. பாய் பாய். எல்லாம் வழி விட்டு அப்படியே ஓரமாக போயிடுச்சு. எதுவும் பயங்கரமாலாம் பயந்தெல்லாம் ஓடலை நம்ம கிட்ட வரும்போது.
Are they? Dude, you're saying.
இங்கே பாருங்க, நியூசிலாண்டுன்னு போட்டு ஆலமரத்தை போட்டு வச்சுருக்காங்க. ஆலமரம்லாம் நம்ம ஊர் தான், பேனியன் ட்ரீ தான் நம்ம ஊரோட என்னது தேசிய மரமே இல்லை. நம்ம நாட்டோட தேசிய மரமே என்னது? இதுதான் ஆலமரம் தான். ஆனால் நியூசிலாண்டுன்னு போட்டு ஆலமரத்தை தான் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க. இது ஆலமரமா இல்லை வேறு ஏதாவது மரமான்னு தெரியல. ஆனால் விழுதெல்லாம் அப்படியே பார்க்கறதுக்கு நம்ம ஆலமரம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இலைகள் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது மட்டும் தான் வித்தியாசம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அதேமாரி நம்ம தமிழ்நாட்டோட மரம் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். கூகுள்லாம் பண்ணாமல் டேரெக்டாக சொல்லுங்கள், கண்டுபிடிங்க பார்ப்போம். ஓகேங்களா? நியூசிலாந்து போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு வந்துடுவோம். என்னன்றீங்க? அதுதான் நமக்கு பக்கமாக இருக்குது. இப்போ ஆஸ்திரேலியா தான் நமக்கு பக்கம். இந்த சைடு அப்படியே ஒரு சர்க்கிள் அடிச்சுட்டு வந்து அப்படியே நியூசிலாந்தை கனெக்ட் பண்ணிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இலையை பாருங்கள், ஒன்று ஒன்று கொச கொச கொசன்னு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இலையோட பர்ஃபெக்டான ஷேப்பே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த மரத்தில் தான் அது. மக்களே இங்கே பாருங்க, இது அப்படியே பார்க்கறதுக்கு ரம்பூட்டான் பழம் மட்டுமே இருந்தது. ஆனால் ரொம்ப பெருசு. இங்கே பாருங்க, என் கைக்கும் அதுக்கும் எவ்வளோ சைஸ் பாருங்க. ரம்பூட்டான் இவ்வளோ பெருசாலாம் இருக்காது. அப்புறம் நல்லா கூர்ந்து பார்த்தோம்னா இங்கே பக்கத்தில் இந்த மாதிரி இருந்தது, கொட்டை கொட்டையாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மரங்களும் இருக்குங்க. இது வந்து ஆஸ்திரேலியாவில் வளரக்கூடிய மரம் போல். ஆஸ்திரேலியா ரீஜனில் தான் நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது அதுக்கோட பயங்கரமாக இருக்குது, பஞ்சு போல் இருக்குது. கொச்ச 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 கொச்சன்னு டென்ஸாக உள்ள ஆளுங்க ஒளிஞ்சா கூட நம்மளால் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு பாருங்க. சூரிய ஒளி கூட உள்ளே போகாத முடியாத அளவுக்கு இருக்குங்க அது. அவ்வளோ கொச்ச கொச்ச கொச்சன்னு பயங்கர டென்ஸாக இருக்குது. ஐயோ, ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி மரங்கள் கூட இருக்கும் போல். ஐயோ, இது பாருங்க, இன்னொரு லெவல். இது ஒரு படி மேலேயே இருக்குது. அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கே. இலைகளை பாருங்க. பட் ரோஸு நம்ம ஊரில் சின்ன வயசில் வளர்த்துருப்போம். ஆனால் அது நீட் நீட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் தட்டையாக சின்னதாக இருக்குது. நமக்கு பின்னாடி வியூவை பாருங்க, சும்மா தரமாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சான் பிரான்சிஸ்கோ Botanical garden உள்ள சும்மா பட்டையை கலப்புது வியூலாம். பிக்சர்லாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். கப்பலாக இருக்கீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி நேச்சுரல் பிளேஸில் நின்று பிக்சர்லாம் எடுக்கிறதுக்கோ இல்லை ரீல்ஸ் கீல்ஸ் பண்ணோம்னா செமையாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே வெளில வந்துட்டோம் ஆஸ்திரேலியாவிலேருந்து. இப்போ வந்து கோண்ட்வானா சர்க்கிள், சிலி அதெல்லாம் இருக்குது போல். இந்த சைடு தான் போவோம். வாங்க, எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இந்த கோண்ட்வானா இல்லை சிலி இந்த மாரி லொக்கேஷனில் இருக்கக்கூடிய மரங்கள் வந்து எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. விழுது ஆலமரம் மாதிரியே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் விழுது அப்படியே ஒரு யானையோட கால் மாதிரி இருக்குது. பயங்கரமாக இருக்குது பெருசாக. எவ்வளோ பெருசுன்னு நம்ம தொட்டு பார்ப்போமா? பாருங்க, வா, ஆட்டுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பயங்கர கனமாக இருக்குது. ஒரு டென்ஸாக அப்படியே எல்லாம் ஒட்டிக்கிட்டு அப்படி இருக்குது. உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான இலை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல செம நீளமாக இருக்குது. தர்பூசணியே எடுத்து வைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருந்துச்சுங்க. மேலே ஒரு பெரிய தண்டு ஒன்று போகுது. இது வந்து ஃபிக்கா. இங்கே பாருங்க, அத்தி மரம் எப்படி இருக்கு பாருங்க. பலா மரம் மாதிரி இருக்குது. இங்கே அப்படிதான் போட்டிருந்தாங்க பாருங்க, மொரிட்டான் பே ஃபிக் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது ஆஸ்திரேலியாலலாம் வளரக்கூடிய மரமா. இங்கே பாருங்க, இது எத்தா தண்டியா இருக்குது. அப்பா பயங்கரமா இருக்குது. இது ரொம்ப ரொம்ப தடியா இருக்குங்க, கனமா. என்ன போட்டிருக்குன்றதை நம்ம உள்ள போய் பார்க்கறதுக்கு பயமா இருக்குது. இங்கேருந்து காட்டுறேன். சிலி ஒயின் பாமா பார்த்தீங்களா? செடியில் இருக்கக்கூடிய ஒயின் பாம் இப்படி தான் இருக்கும் போல. பா பயங்கர தண்டியாக இருக்குது. ரெண்டு பேர் பிடிச்சாதான், ரெண்டா மூணு பேர் பிடிச்சாதான் அதை கவர் பண்ண முடியும் போல. அவ்வளோ தடியாக இருக்குது. நம்ம இப்போ இருக்கிறது வந்து சிலியன் கார்டன் பாருங்க. சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிலி. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நேச்சுரல் ரிச்சான ஒரு இடம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்தடுத்த இதில் வந்து பிளான் பண்ணணும் டூருக்கு. இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் சிலிலாம் போய் பார்க்கணும்.
ஹை மவுண்டன்னா செம்மையாக இருக்குன்னுவாங்க. இது பாருங்க, இது வந்து தென்னை மரம் இல்லை, இது வந்து ஆண்டியன்ஸ் வாக்ஸ் பாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாம் பனை மரம் தான், பனை மரத்தில் ஒரு மரம். இது வந்து செடியில் இருக்குது போல் இந்த மாதிரி மரம்லாம். இப்போது இவ்வளோ பெரிய இலையை நம்ம எங்கே பார்த்துட்டு இருக்கோம்னா ஆண்டியன் க்ளவுட் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஏரியாக்குள்ளே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய இலை பாருங்க. ஒரு அதான் ரெண்டு பேர் உட்கார்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய இலைங்க அது. நல்லா முரட்டுத்தனமாக இருந்தது இலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, வெண்டைக்காய் மாதிரியே நடுவில் இருந்துச்சு. ஜூம் போய் காட்டிடுறேன் பாருங்க, வெண்டைக்காய் இருக்கா, வெண்டைக்காய் மாதிரி இருந்தது. ஆனால் ஃபுல்லாக வந்து பூக்களால் நிரப்பப்பட்டிருந்தது இந்த மரம். இங்கே பாருங்க, இந்த பூ வந்து முழுசாக மலர்ந்துடுச்சு. ஆனால் இந்த மலர் இன்னும் மலரலை, இது காயாகவே இருக்கு இன்னும். ஆள் நடமாட்டமே இல்லைங்க உள்ள. இங்கே பாருங்க, இது எவ்வளோ தடியாக இருக்குன்றீங்க, காட்டுறேன் இருங்க. இது வந்து சைப்ரஸஸ் மேக்ரோ கார்பா அப்படின்னு போட்டிருக்குது. மான் மான்டெரே சைப்ரஸ், கலிஃபோர்னியாவில் நேட்டிவான மரம் போல இது. இங்கே பாருங்க, இதுதான் நம்ம பார்க்கில் உள்ள நுழையும் போதே பார்த்துருப்போம். எவ்வளோ எவ்வளோ பெரியசு.
ஆவா ஐயா, தலை சுற்றுது, அவ்வளோ பெருசாக இருக்குது.
இப்படி ஒரு ரூட்டு போகுது. அந்த சைடில் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு லேக் மாதிரி. அதனால் அதை போயிட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு இப்படி உள்ளே போயிட்டுருக்கேன். இந்த மாதிரி வேஸ்டான வுட்டையே அழகாக செதுக்கி அப்படியே சேர் மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சம் தண்ணி தண்ணி தேங்கிட்டு இருக்குது.
மக்களே இங்கே பாருங்க, இதுதான் ரெட் வுட்டா பாருங்க, செம்மரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். புஷ்பா ஞாபகம் வந்துருச்சா? பாருங்க எவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த செம்மரத்தை தான் வெட்டி வெட்டி எல்லாத்தையும் பாழடிச்சிட்டாங்கன்றாங்க. செம்மரம் பாருங்க. இல்லை இல்லை, புஷ்பாவில் வந்து இன்னொரு மரம்னு சொல்லியிருப்பாரு, அது என்னது, கருஞ்சந்தனமாக ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மரம். ஆனால் ரெட் வுட்டும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாருங்கள், இது வந்து ரெட் வுட் க்ரோவ் ஏரியா, அதாவது இது மாதிரி காடு மாதிரி வளர்ந்து போய் கிடக்கு எக்கச்சக்கமாக. பாருங்க, உள்ளெல்லாம் நடந்து போகிறதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. வேணாம், நம்ம இப்படியே நடப்பாத வழியாகவே போயிடுவோம். ரெட் வுட் க்ரோவ் அது உள்ளே நடக்கிறது தான் பயமாக இருக்குது. அதனால் நம்ம சைடுக்காக இப்படி நடந்து போயிடுவோம். இப்படி நடந்து போனால் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் ட்ரீஸ்லாம் பார்க்கலான்ட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் இல்லை ட்ரீயான்றீங்களா, அதெல்லாம் பார்த்தது தான். ஏதாவது புதுசாக இருக்கான்னு பார்ப்போம். பு புதுசாக இருந்தால் காட்டுறேன். ம் போவோம், போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து நர்சரி போல். இதுக்குள்ளே தான் சின்ன சின்ன சாப்ளிங்ஸ், அதாவது சின்ன சின்ன இதுவெல்லாம் பிளான்டேஷன் மாதிரி சின்ன சின்னதாக வளர்த்து அதை வந்து எட்டு வந்து நட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி ஆக்குறாங்க. ரெட் வுட் க்ரௌ அப்படின்னு இங்கேயும் போட்டிருக்காங்க. அதான் உள்ளே போயெல்லாம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் யாரும் உள்ளே நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, ஆலோவேரா பாருங்க எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ எப்படி வளர்ந்துருக்குல்ல, முரட்டுத்தனமாக இருக்குது. இப்படி நம்ம பார்த்துருக்க மாட்டோம் இல்லை, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பூவை பாருங்க. ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஐயோ பா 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 அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்துட்டோங்க. கலிஃபோர்னியா நேட்டிவ் இந்த லொக்கேஷனில் என்னென்னலாம் வளருமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க போல். அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம்.
இங்கே பாருங்க, உபயம்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் போடுவாங்கள்ல, அதுமாரி இங்கே வந்து in loving memory Richard F Kobach அப்படின்னு போட்டிருக்காங்க. யாரெல்லாம் தெரியல, இவர் டொனேட் பண்ணியிருப்பாரா இல்லை இவர் வந்து பெரிய அரசியல்வாதியா என்னன்னு தெரியல, அவரோட பேரில் இருக்குது இங்கே. இங்கே பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு பூ நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. கொத்து கொத்தா காலிஃப்ளவர் ஆட்டம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு சோளம் மாதிரியே இருந்துச்சு, ஆனால் அது இல்லை. இப்படி தாங்க இருக்குது இந்த பொட்டானிக்கல் கார்டனை பற்றி நான் குறை சொல்ல விரும்பலை. பட்டு இருந்தாலுமே ஃபோர்டீன் என் யூஎஸ்டின்றது வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகம் தான்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் பெரிய ஏரியா சூப்பராக இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு, வாக்கிங்லாம் போகணும், இல்லை உடம்பு கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணுன்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இன்னும் நிறைய அந்த ஸ்பீஷீஸை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சுக்கணும், இல்லை படித்து தெரிஞ்சுக்கணும். ஒரு எஜுகேஷன் சென்டர் மாதிரியோ இந்த மாதிரி ஒரு பிளாக் எதுவுமே இல்லை, இல்லை ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி எதுவுமே எதுவுமே இல்லை இந்த இடத்தாண்ட. இப்போ இதுவில் தைவானில் பார்த்தீங்கன்னாலுமே பொட்டானிக்கல் கார்டனில் அந்த மாதிரி ஈவெண்ட்லாம் இருக்கும். சின்னதாக ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா அவங்க வந்து நமக்கு வந்து ஏதாவது சொல்லி தருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏதாவது சொல்லுவாங்க இந்த பிளான்ட்டை பற்றி அந்த பிளான்ட் பற்றியோ. ஆனால் இந்த இடத்தாண்ட அது மாதிரி எதுவுமே இல்லை. அதுதான் ஒரு உண்மையான ஃபேக்ட், ஓகேங்களா? ஃபோர்டீன் யூஎஸ்டி இதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்களா, எனக்கு தெரிஞ்சு ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லை. அட்லீஸ்ட்டு குழந்தைங்களுக்கான ப்ளே ஏரியா உள்ளே வச்சுருந்தா கூட கொஞ்சம் அதுங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உள்ளே வந்துச்சுங்கன்னா ஓப்பனாக இருக்குது. நம்ம ஜோடியாக வரவங்களுக்கு வந்து கப்பலாக வரீங்கன்னா இந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும். ஃபேமிலியாக வரவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது விளையாட்டு ஏரியா வச்சுருந்தாங்கன்னா இந்த காசுக்கு அவங்க கட்டாயம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துக்கு வராங்கன்னா. அதனால் கப்புலாக இருக்கீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க, ரிலாக்ஸ்டாக ரொமான்டிக்காக இருக்கும். நல்லா படுத்துக்கிறாங்க ஒரு சில பேர்லாம் அப்படியே புல் தரையில் நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் குழந்தைங்க வச்சுருக்கவங்க வந்து இன்னும் இதோட ஃபன் ஆக்டிவிட்டிலாம் பண்ணணும்னா இந்த இடத்துக்கு வர வேணாம்னு தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், ஓகேங்களா? சரி, ஓகே, அப்படியே போவோம். போகிற வழியில அப்படியே காட்டிட்டு போகிறேன்.
நடுவில் இருக்க அந்த ஃபவுண்டன் கூட ஒர்க் ஆகல. அந்த வாத்தெல்லாம் இருந்த இடம் நல்லா இருந்துச்சு ரிலாக்ஸ்டாக. ரிலாக்ஸ் பண்ணோம்னா நம்ம இதே மாதிரி இடம் வெளியிலேயே இருக்குது, உள்ளே காசு கொடுத்துன்னு வரணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு வெளில பார்த்தீங்கனாலுமே இதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் உங்களுக்கு காட்டியிருக்கோம் வரும்போது. அந்த இடமே நல்லா தான் இருக்குது. போய்கிட்டு இருக்குங்க பஸ்ஸில் தான். எவ்வளோ பெரிய பார்க் பாருங்க. நடந்தால் ரெண்டு நாள் ஆகும் போல் ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை.